சீமான எதிர்ப்பதற்கு யாரை தயார் பண்றான்? திருமாவளவன் என்ற ஒரு நபரை தயார் செய்து, நான் கூட அண்ணன் கிட்ட பர்சனலா 2-3 தடவை சொல்லியிருக்கேன், ஏன்னா அண்ணன் அண்ணன் சொல்லாதீங்கண்ணே, நீங்க அண்ணன் சொல்ற அளவுக்கு தகுதியான தம்பியோ அண்ணனோ திருமாவளவன் இல்லை. திருமாவளவன் அண்ணா அறிவாலயத்தில் கட்டி போடப்பட்டிருக்கிறார். அவருக்கு தமிழர் வெல்ல வேண்டும் என்ற எண்ணம்லாம் இல்ல. இன்னைக்கு பாருங்க, ஒருத்தன் ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தார். இல்ல இல்ல நாங்க எப்படியாவது ஒரு எஸ்சிய முதல்வராக்கிடணும், அதிகாரம் கைக்கு வரணும், சரி வரணும். அப்புறம் பார்த்தோம்னா இல்ல இல்ல உடனே திருமாவளவன் சொல்றாரு, எந்த காலத்திலும் தமிழகத்தில் இந்தியாவில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன் முதல்வராக ஆகவே முடியாதுன்னாரு. ஏய், 7 பேர் இதற்கு முன்னாடி முதல்வர் ஆயிருக்காயா? 7 பேர் முதல்வராயிருக்கான். அதாவது யூபியில ஒரு சாமியார் சிலையை திறக்கிறார் ஜெகஜீவன் ராம், இந்தியாவின் துணை பிரதமர், ராணுவ அமைச்சர் ஒரு சிலையை திறக்கிறார். அங்கே இருக்கிற சாமியார்லாம் செருப்பு எடுத்து காட்டுறான். சமார் செருப்பு இங்க, சமார் எங்க? அவர் வந்து சக்கிலியர், செருப்பு இங்க இருக்கடா, டேய் சமார் எங்கடா அப்படின்னு கேட்டு பிரச்சனை பண்றான் ஒரு ராணுவ அமைச்சரை. அந்த நாட்டுல அந்த சாமியார் சிலையை திறந்து வச்சுட்டு வரார். அதுக்கு பிறகு அந்த சிலையை கழுவி குளிப்பாட்டி தூய்மைப்படுத்தி அதை சுத்தப்படுத்துறான். அப்பேற்பட்ட நாட்டில், அப்பேற்பட்ட மாநிலத்தில் மாயாவதி என்ற ஒரு பட்டியல் சமூகத்து பெண்ணை கன்சிராம் என்ற ஒருவர் முதலமைச்சர் காட்டினார். ஒரு 7 மாநிலங்கள்ல பட்டியல் சமூகத்தவர் முதல்வராக இருக்காங்கன்னா ஏன் தமிழ்நாட்டில் ஆகலைன்னா ஒரு காலம் இந்த பெரியார் தான் அதுக்கெல்லாம் காரணமா இருக்குமோ அப்படின்னு நாங்க சிந்திக்க வேண்டிய நிலைமையில நாங்க இருக்கிறோம்ல. ஏன்டா அவன் சமூக நீதிங்கிறான், பெரியாருங்கிறான், ஈவேராங்கிறான், கேட்டா நாயுடு நாய்க்கருங்கிறான், ஏன்டா இங்க வரலன்னா இந்த தத்துவம் தான் இங்கே இதை செய்தது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். ஒரு பெரியார் பிறக்காத மண்ணில், ஒரு ஈவே ராமசாமி நாயுடு நாயக்கர் பிறக்காத மண்ணில் ஒரு பட்டியல் சமூகத்தான் முதல்வராக முடிகிறது. ஏன் இங்க முடியல? சமூக நீதி காவலர் என்ற எவன் வந்து மலத்தை குடித்து விட்டு மருத்துவமனையில் அட்மிட் ஆனானோ அவனை குற்றவாளிங்கிற.